இந்தியா மீதான இறக்குமதி வரியை அடுத்த 24 மணி நேரத்தில் அதிகரிக்க இருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருக்கும் நிலையில் பிரதமர் மோடியின் அரவணைப்பு ராஜதந்திரம் முற்றிலும் தகர்ந்துவிட்டதாக congress விமர்சித்துள்ளது.
உக்ரைனுடன் போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா ஒப்புக்கொள்ளாவிட்டால் அந்நாட்டில் இருந்து ராணுவ ஆயுதங்கள் மற்றும் கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு 100% வரை கூடுதல் வரிகளை விதிப்பது குறித்து பரிசீலிப்பதாக ட்ரம்ப் கூறியிருந்தார். மேலும் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா பெருமளவில் கச்சா எண்ணெய் வாங்குவது மட்டுமின்றி வாங்கிய எண்ணெயில் பெரும்பகுதியை திறந்த சந்தையில் அதிக லாபத்திற்கு விற்பதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருந்தார். இதைத் தொடர்ந்து இந்தியாவுக்கு 25% வரி விதித்த ட்ரம்ப் இந்த வரி விதிப்பு இன்று முதல் அமலுக்கு வரும் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் CNBC தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த ட்ரம்ப் இந்தியா ஒரு நல்ல வர்த்தக கூட்டாளியாக இல்லை என்று தெரிவித்துள்ளார். எனவே இந்தியாவுக்கு 25% வரி விதிக்க முடிவு செய்துள்ளதாக கூறியுள்ள ட்ரம்ப் அதனை அடுத்த 24 மணி நேரத்தில் கணிசமாக உயர்த்தப் போவதாகவும் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்குவதே இதற்கு காரணம் என்றும் இதன் மூலம் உக்ரைன் மீதான தாக்குதலை இந்தியா ஊக்குவிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதனிடையே இந்தியாவுக்கான வரியை உயர்த்தப் போவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளது குறித்து கருத்து தெரிவித்துள்ள congress செய்தி தொடர்பாளர் ஜெய்ராம் ரமேஷ் மோடியின் அரவணைப்பு ராஜதந்திரம் முற்றிலும் தகர்ந்துவிட்டதாக விமர்சித்துள்ளார். வெளியுறவுத்துறையின் அறிக்கை மிகவும் வலிமையற்று இருப்பதாக சாடியுள்ள அவர் இந்த விவகாரத்தில் பிரதமர் பதிலளித்திருக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். பிரதமர் மோடி வெளிநாட்டுக் கொள்கையை கையாண்ட விதமே இந்த சரிவுக்கு முக்கிய காரணம் என்றும் விமர்சித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.